Hi guys, welcome to Mister Vik Vlog. So நினைக்கிறேன். So welcome to Mister Vik Vlog. So இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள்
இந்த இடம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும், இங்கிருந்து பேசுவோம். ஸோ இந்த வீடியோ என்னென்னா, செப்டம்பர் ஃபோர்டீன் அப்போது வந்துட்டு India versus Pakistan T twenty Asia cup match நடந்துச்சுல.
Hi guys, welcome to Mister Vik Vlog. ஒரு வழியாக பல அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் வீடியோ டேக்கனுக்கு வந்தாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இடத்துல நான் பிளேஸ் பார்த்து உட்காந்து பேசலாம்னு பார்த்தேன், பேச முடியல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வீடியோ போட்டாகணும், ஏன்னா நாள் கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு என்ன நாட்டுக்கு முக்கியமான நியூஸா அப்படின்னு தெரியாது. பட் ஆனால் பேசணும், அந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்தது. ஸோ இன்றைக்கி அதை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாலாம் தேதி இந்தியா vs Pakistan match நடந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு மேட்ச்சு, பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு நான் மேட்ச் பார்க்குறேன். ஸோ ஐபிஎல் இங்கே வந்ததுக்கப்புறம் மேட்ச் பார்க்குறதுக்கு டைமே இல்லாமல் வேலைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஓடிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் டைம் இல்லாமல் India versus Pakistan after the வார்க்கு அப்புறம் இந்த மேட்ச் நடக்குது, நல்லா இருக்குமே, ஒரு பதிலடியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ எனக்கு ஆரம்பிக்கும் போது Pakistan அடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு மோட்டிவெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த ஒவ்வொரு விக்கெட் போகும்போதும் நம்ம ஆளுங்க சிக்ஸ் அடிக்கும் போதும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, நல்லா பதில் அடிடா அப்படின்னுச்சு.
ஸோ
ஆனால் ஆரம்பம் நல்லா இருந்ததே தவிர ஃபினிஷிங் உங்கள்கிட்ட சரியில்லையடா அப்படின்ற மாதிரி ஃபினிஷிங்கில் தரமான ஒரு சம்பவம் பண்ணிட்டு போனீங்க பாருங்க சூரியகுமார் யாதவ். ஸோ இதெல்லாம் சீனியர் பிளேயர் இருந்திருந்தா நடந்திருக்குமா என்னங்கிறது தெரியல. ஸோ என்ன அப்படின்னா, மேட்ச்சு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறதுனா என்ன, ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய திறமையை வச்சு அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தக்கூடாதுல்ல. ஸோ அவங்க நடந்துக்கிட்டது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னா, ரீசெண்டாக India vs Pakistan மேட்ச்சில் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் கை கொடுத்துக்குவாங்க.
India
அந்த ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுக்காம ஒரு ஆட்டிடியூட் மாதிரி காட்டிட்டு போனோம் பார்த்தீங்களா. ஓகே, எல்லாம் ரைட்டு. Pakistan வந்துட்டு அந்த நாட்டில் நடந்த ப்ராப்ளம் எல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி நடந்துச்சு, இவங்களை வந்துட்டு நம்ம அலோவ் பண்ணக்கூடாது, இவங்களை வந்துட்டு மதிக்கக்கூடாது, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அது எங்கெங்கே காட்டணுமோ அங்கே காட்டணும்.
ஆனா அது எங்
ஆனால் அது வந்து ஸ்போர்ட்ஸில் காட்டினது ரொம்ப ரொம்ப தப்பாக எனக்கு தோணுச்சு. ஸோ அப்படி நம்ம அவங்கள வந்துட்டு ரொம்பவே எதிரியாக வெறுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மேட்ச் விளாண்டுருக்கவே கூடாது. நீங்கள் நான் ஒன்று கேட்குறேன், இங்கே நான் யூகேவில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மேட்சாக வந்துட்டு India vs Pakistan match பார்க்கணும்.
ஸோ
கிரவுண்ட் ஃபீல்டு வந்துட்டு எனக்கு நான் வந்துட்டு எந்த ஒரு ஸ்டேடியம் போனது கிடையாது. இங்கே இருக்க India vs Pakistan match நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த டிக்கெட் புக் பண்ணி வச்சுருந்தேன். இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் நடந்த போர்னால நாங்கள் வந்துட்டு மேட்ச் விளாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் மேட்ச்சில் வந்துட்டு India வந்துட்டு ஒரு லீக் மேட்ச்சில் ஆடல. சரி ஓகே விட்டுறலாம். நான் ஆல்ரெடி அந்த மாதிரி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அண்ட் then அந்த மேட்ச் நடந்து நான் அந்த வீடியோவில் கேட்டிருப்பேன், இதுவே செமிஃபைனல் வந்தால் விளாடுவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதே மாதிரி Pakistan செமிஃபைனலுக்கு வந்துச்சு. ஸோ அந்த மேட்ச்லேருந்து நாங்கள் விலகிக்கிறோம், நாங்கள் Pakistan கூட விளாட மாட்டோம் அப்படின்னு விலகிட்டாங்க. ஸோ ஓகேவா, டீசென்ட் அப்ரோச். அதனால எனக்கு வந்து ஸ்டேடியத்தில் வந்துட்டு ஒரு கடைசி டைமில் போயிட்டு Pakistan versus South Africa match நடக்கும்போது எனக்கு டிக்கெட் கிடைக்கல. ஏன்னா நான் ஒரு India, அதனால் பாகிஸ்தான்காரங்க எனக்கு டிக்கெட் தரல. வச்சுருந்தானுங்க, அவனுக்கு தரது தராது அவங்க விருப்பம். ஸோ எக்ஸ்ட்ரா டிக்கெட் வச்சுருந்தாங்க, எனக்கு தரல. இங்கே வச்சுக்கிட்டே அவனுக்கு தரல, நீ இந்தியாங்கிறனால என்னால் தர முடியாது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவும் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ கம்மிங் டு the point, இப்போ நான் ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, அது டீசென்ட் அப்ரோச். எங்களால் விளாட முடியாதுன்னு எப்படின்னா முழுக்க முழுக்க நீங்கள் வந்துட்டு பாகிஸ்தானை வெறுத்து வந்துட்டீங்க, என்னால் விளாட முடியாது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி டி டுவெண்ட்டி ஆசிய கப்லையும் நீங்கள் விலகி இருக்கலாம்ல. இப்படி ஒரு சம்பவம் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விளையாட விருப்பமே இல்லைன்னா எதுக்கு கிரவுண்டில் போயிட்டு விளாடணும்? வந்துட்டு இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக பேசல, நிறைய பேர் இப்போ கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? நான் Pakistan Pakistan உக்கு வந்துட்டு நான் சப்போர்ட் பண்ணி பேச கிடையாது. ஸோ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இங்கே பேச போகிறேன். ஸோ எங்கெங்கே நம்ம சமத்துவத்தை உருவாக்கணுமோ அங்கங்கே உருவாக்கணும், எங்கெங்கே வன்முறையை காட்டணுமோ அங்கே தான் நம்ம காட்டணும். ஸோ இது வந்து வன்முறையை காட்ட வேண்டிய இடம் கிடையாது. ஆன் the ground ஃபீல்டாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு எப்படின்னா ஆடியன்ஸோடைய மைண்ட் எப்படி இருந்திருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது, அதுவும் இல்லாமல் அந்த பிளேயர்ஸோடைய மைண்ட் எப்படி இருந்திருக்கும். ஸோ அவங்க தீவிரவாதி கிடையாது, சுட்டவங்களாம் வந்து நமக்கு ஆப்போசிட்டாக விளாண்டாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு தீவிரவாதி வந்து ஆப்போசிட்டாக விளாண்டுருந்தா நம்மளுடைய தெனாவட்டு காட்டலாம். அவங்களும் நம்மள மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு கஷ்டப்பட்டு விளையாண்டு ஒரு டீமுக்குள்ளே வந்திருக்காங்க, இன்டர்நேஷ்னல் டீமுக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்களும் நிறைய ரெஸ்பெக்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அந்த அத்தனை பேர்த்த சுட்டு கொன்னது அவங்க கிடையாது. ஸோ போய் எப்போ யார்கிட்ட போய் நம்ம வன்மத்தை காட்டுறோம்? ஸோ இது மட்டும் India vs Pakistan இல் மட்டும் இது நடக்கலை. ஸோ நம்ம ஊர்லேயே இது நடக்குது. நானுமே அனுபவப்பட்டிருக்கேன். எப்படின்னா நமக்கு ஆப்போசிட்டில் வர டீம் மூஞ்சி முகரையை பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னா உங்களை அடிச்சு வந்து இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுங்களா அப்படின்னு சொல்லி அடித்து அங்கே ஒரு ஆட்டிடியூட் காட்டுவீங்க பார்த்தீங்களா? இன்னமும் நம்ம ஊரில் அது நடக்குது. ஒவ்வொரு பிளேயருமே கங்க்ராட்ஸ் பண்ணி வர வைக்கணும். ஸோ அதாவது மேட்ச்சில் உங்கள் திறமையை காட்டுங்க, அக்ரெசிவ் காட்டுங்க, என்ன வேணால் காட்டுங்க. ஆனால் ஒவ்வொரு பிளேயர்ஸுமே மதித்து விளாட்றது தான் கேம் அப்படின்றது என்னுடைய முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ எனக்கு தோணுதை நான் பேசிட்டேன். ஸோ இந்த ஆசியா கப்பில் இந்த மாதிரி தான் நான் ஆக்ட் பண்ணுவேன்னா நீங்கள் ஆசியா கப் விட்டு Pakistan கூட நாங்கள் விளாட மாட்டோம்னு சொல்லி விலகி இருக்கு விலகி இருந்திருக்கலாம். ஸோ பை the வே, அதுவும் இல்லாமல் நம்ம captain India team captain Suryakumar என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு எந்த ஒரு Cricket ரூல்ஸையும் மீற கிடையாது. Cricket டை வந்துட்டு ஐசிஎஸ்சில் எந்த ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டீமும் கை கொடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸும் கிடையாது. நாங்கள் ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ண கிடையாது அப்படின்ற மாதிரி டீசெண்டாக ஒரு இது பண்ணியிருந்தீங்க. பட் ஆனால் நீங்கள் ரூல்ஸை மீற கிடையாது. பட் ஆனால் மேட்சுக்கு உண்டான அந்த கேப்டன்ஷிப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத இழந்துட்டீங்க, சரியா? ஸோ இதுவே captain Dhoni or Virat Kohli or Rohit Sharma இந்த மாதிரி சீனியர் பிளேயர் இருந்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் நடந்துக்கிட்டது சரியா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எனக்கு போஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ பர்சனலாக போஸ்ட் பண்ணிட்டேன். செப்டம்பர் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இன்னைக்கு நடக்கிறதுக்குள்ள இந்த வீடியோ போடணும் அப்படின்னு பார்த்தேன். இன்னைக்கு என்ன சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த India வின் பண்ணுமா இல்லை அப்படி ஒரு சம்பவம் பண்ணிட்டு போனதுனால India வை அடிச்சே ஆகணும் அப்படின்னு களத்தில் அவங்க இறங்க போகிறாங்களா அப்படிங்கிறத இன்னைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். பை the வே இன்னொன்று என்ன சொல்லணும்னா, இதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பிப்ரவரி பிப்ரவரியில் ஐசிஐசிஐ சாம்பியன் ட்ராஃபி நடந்துச்சு. அப்போது விராட் கோலி நசீம்ன்ற பிளேயருக்கு வந்துட்டு ஷூ லேஸ் கட்டி விடுவார். ஸோ Pakistan காரன் ஆப்போசிட்காரன்னு அவர் அந்த இடத்துல எந்த ஒரு ஈகோவும் பார்க்க கிடையாது. மேபி இந்த போர் நடந்ததுக்கப்புறம் இது நடந்திருந்தாலுமே அவர் அந்த மாதிரி தான் அப்ரோச் பண்ணியிருந்திருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஸோ ஆடியன்ஸோட நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ ஆஸ் ஒரு Cricket பிளேயராக நீங்கள் அடுத்த டீமை ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். ஸோ அதுவும் இல்லாமல் யூகேவில் வந்துட்டு Cricket விளாண்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீமுமே ரொம்ப ரெஸ்பெக்டபுளாக நடத்துவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Cricket கல்ச்சர் வேறு லெவலில் இருக்குது. நம்ம ஊரில் வந்துட்டு Cricket டேலண்ட் வேறு மாதிரி, எல்லாத்துக்குமே பயங்கரமான டேலண்ட் இருக்கும். ஒவ்வொரு ஸ்ட்ரீட் Cricket பிளேயர்ஸ் எல்லாம் வெறித்தனமாக விளாடுவீங்க. யாருக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே கண்டிப்பாக யூகேவில் நம்ம கற்றுக்கிட்டே ஆகணும். நானும் வந்துட்டு இங்கே ஒரு டீமில் விளாட்றேன். Full and full Kerala guys தான். ரொம்ப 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 ஒரு குட் பர்சன்ஸ்னு சொல்லலாம். எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸாக பார்ப்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ
ஒரு டீமுக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்றது எங்கள் டீம் கேப்டன், யூகேவில் இருக்கக்கூடிய கேப்டன் மேத்யூ அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனுஷங்களையும் எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே எப்படி ஒரு சிரிப்போடு அரவணைக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக அவர்கிட்ட நான் கற்றுக்கணும். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, பட் ஆனால் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கம் வந்து அவர்கிட்ட இருந்து நான் இங்கே கற்றுக்கிட்டேன்.
தெரியும். ஸோ நான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் என்ன அப்படின்னா, நான் Pakistan உக்கு சப்போர்ட் பண்ண கிடையாது.
ஸோ.
அப்படி நடந்துக்கிட்ட விதம் எனக்கு பிடிக்கல. பை the வே நான் யூகேல வந்துட்டு நானும் இப்போ ஒரு வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறேன். இங்கே வேலை செய்கிற இடத்துல ஒரு நாலு மூணு பேர் Pakistan காரங்க வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்க அங்கே வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்னால் அங்கேருந்து விலக முடியுமா? ஸோ எல்லா இடத்துலையும் எல்லாமே இருப்பாங்க. யார் எந்த இடத்துல நம்ம சமத்துவம் காட்டணுமோ அந்த இடத்துல சமத்துவம் காட்டியே ஆகணும். எந்த இடத்துல வன்மத்தை காட்டுறோமோ அந்த இடத்துல வன்மத்தை காட்டியே ஆகணும். ஸோ அது எங்கே காட்டுறது, எந்த இடத்துல காட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். எல்லாத்தையுமே ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதுதான் இந்த வீடியோவோடைய முக்கியமான கருத்து. இன்னைக்கு நைட் நடக்கிற மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போய் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு
ஏதோ நானும் சொல்லிப்புட்டேன், ஏத்துக்கிட்டா ஏத்துக்கோ, சொன்னதெல்லாம் உண்மை என்ன உன்னை நீ ஏமாத்திக்கோ.